கஜுராகோ கலைக்கோவில்கள் தொடர்கிறது. ஜெகதாம்பிகை கோவிலுக்கு வடக்குப்புறம் கிழக்கு நோக்கி சித்திரகுப்தன் கோவில் அமைந்துள்ளது. இதன் நீளம் எழுபத்தி ஐந்து அடி, அகலம் ஐம்பத்தி இரண்டு அடி ஆகும். சதுரமாக உள்ள மண்டபத்தின் மேல் எட்டு பட்டைகள் கொண்ட உத்தரங்கள் உள்ளன. இவைகள் மேலே செல்லச் செல்ல வட்ட வடிவு கொண்டுள்ளன. கருவறையில் சூரிய தேவன் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை ஓட்டும் எழிற்சிற்பம் உள்ளது. கோவிலின் சுவர்களில் யானைகள் போர், மண ஊர்வலம், வேட்டை காட்சி முதலியன காணலாம். தென்புறச் சுவரில் பதினோரு தலைகளுடன் நாராயணன் காட்சி தருகிறார். நடுத்தலை விஷ்ணுவையும் பிற பத்து தலைகள் அவருடைய தசா அவதாரங்களையும் குறிக்கின்றன. மகாதேவன் கோவிலை போன்றே அமைக்கப்பட்ட விஸ்வநாதர் கோவிலில் இரண்டு கல்வெட்டுகள் தென்படுகின்றன. அரசன் இறந்தபோது இவ்வாலயம் கட்டப்பட்டது என்றும் இங்கு சம்பு மரகதேசுவரர் என்னும் பெயருடன் ஒரு மரகத லிங்கம் இருந்தது எனவும் கிபி ஆயிரத்தி இரண்டு சைபர் மூன்று ம் ஆண்டு கல்வெட்டு கூறுகிறது. மரகத லிங்கம் மறைந்து கருங்கல் லிங்க திருமேனிதான் தற்போது காட்சி அளிக்கிறது. இக்கோவில் மண்டப புறச்சுவர்களில் சந்தேல அரசர்கள் பெயர்கள் பொறிக்கப்பட்ட பட்டயத்தை காணலாம். கூரையின் உட்புறத்தில் எழிலார்ந்த அணங்குகளில் உருவங்கள். காதலர்களின் களியாட்டங்களுக்கு பஞ்சமில்லை. கருவறையில் சிவலிங்கத்திற்கு வலப்புறம் பிரம்மாவும் தோன்றுகின்றார். உள்ளே செல்லும் படிக்கட்டிலுள்ள இரு கல் யானைகள் நம்மை வரவேற்கின்றன. வெளியே செல்லும் படிக்கட்டில் இரு சிங்கங்கள் வழியனுப்புகின்றன. இக்கோவில் தொண்ணூறு அடி நீளம், நாற்பத்தி ஐந்து அடி அகலம் கொண்டது. இதில் நந்திக்காக முப்பத்தியொரு அடி நீளமும் முப்பத்தியொரு அடி அகலமும் கொண்ட சிறு கோவில் அமைந்துள்ளது. சதுர வடிவமுள்ள பன்னெண்டு தூண்களுடன் கட்டப்பட்ட இச்சிறு கோவிலில் எட்டு அடி நீளமும் ஆறு அடி உயரமும் கொண்ட நந்திநாதர் எடுப்பாக அமர்ந்திருக்கிறார். வெண்ணெய் போன்ற மென்மை தோற்றம் கொண்ட கல்லில் உருவான நந்தி தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நந்தியை நினைவுபடுத்துகிறது. விஸ்வநாத கோவில் போன்றே அமைக்கப்பட்டுள்ள லட்சுமணன் கோவிலை ராமச்சந்திரன் கோவில் என்றும் சதுர்புஜன் கோவில் என்றும் அழைக்கின்றனர். தொண்ணூறு அடி நீளமும் நாற்பத்தி ஐந்து அடி அகலமும் கொண்ட கோவில் இது. வலப்புறம் பிரம்மா, இடப்புறம் லட்சுமியின் உருவம் கொண்ட சிவனை இக்கோவிலில் முகப்பில் காணலாம். இதனை கடந்து உட்சென்றால் நவக்கிரகங்கள் தேவாசுரர்கள் திருப்பாற்கடல் கடைவதையும் தசாவதார கோலமும் காணலாம். கருவறையில் நான்கு அடி உயரமுள்ள விஷ்ணு சிலை அமைந்துள்ளது. இச்சிலையில் நடுவில் தேவ முகமும் வலப்புறத்தில் வராகமும் இடப்புறத்தில் சிம்ம முகமும் அமைந்துள்ளன. நடுமுகத்தை தவிர மற்ற முகங்கள் பழுதுபட்டுள்ளன. புத்தம் புதிய சிலை போல் இன்று செய்தது போல் தோன்றுவது இச்சிலையின் சிறப்பாகும். கி. பி. தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறில் கட்டப்பட்டது இக்கோவில் என்பதை இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன் நடைபெற்ற திருப்பணியின் போது கிடைத்த கல்வெட்டு காட்டுகிறது. துலாதேவன் என அழைக்கப்படும் நீலகண்டன் கோவிலில் நீளம் அறுபத்தி ஒன்பது அடி, அகலம் நாற்பது அடி. உடைந்த பழைய லிங்கத்திற்கு பதிலாக புதிய லிங்கம் நிறுவியுள்ளனர். துலாதேவன் என்னும் பெயர் எப்படி வந்தது? இக்கோவிலில் அருகில் ஊர்வலமாக வந்த மணமகள் திடீரென்று கீழே விழுந்து இறந்து தெய்வ வடிவம் எடுத்து மறைந்து விட்டாளாம். இந்தியில் துலா என்றால் மணமகள் என்பது பொருள். இதனால் துலாதேவன் கோவில் ஆயிற்று. இக்கோவிலை உருவாக்கிய சிற்பி என கருதப்படும் வாசலா என்பவனின் பெயர் ஆங்காங்கே காணப்படுகிறது. இந்து கோவில்கள் தவிர கஜுராகா கோவில் சமண கோவில்களும் உள்ளன. சமண கோவில்கள் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மாறுபட்ட அமைப்புடன் விளங்குகின்றன. ஜைன கோவிலில் ஆதிநாதர், பார்சவநாதர், சாந்திநாதர் ஆகியோருடன் சமண அம்மனையும் இக்கோவிலில் காண்கிறோம். சமண சமய கொள்கையின் பதினாறு சின்னங்கள் மேல் விதானத்தில் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறையில் இருந்த தீர்த்தங்கரர் உருவம் பின்னப்பட்டு விட்டதால் புதிய தீர்த்தங்கரர் உருவம் அமைத்துள்ளனர். பார்சவநாதர் கோவில் மிக அழகிய கோவில். இங்கும் சமண சமய அம்மனை கருட வாகனத்தில் காண்கிறோம். கருவறை சிம்மாசனம் போல் இதன் கீழ் காளை உருவத்துடன் தென்படுவதால் பார்சவநாதருக்கு முன் ரிஷபதேவர் அல்லது ஆதிநாதர் திருவுருவச் சிலை இருந்திருக்க வேண்டும். சுவர்களில் குழந்தையை அணைக்கும் பெண், அஞ்சல் வரையும் அழகி, பாதத்து முல்லை எடுக்கும் பாவை என பல அழகிய சிற்பங்கள் மிளிருகின்றன. சவுன்சன்யோகினி கோவில், லாங்குவான் மகாதேவன் கோவில், பார்வதி கோவில், பிரம்மன் கோவில், வாமனன் கோவில், ஜட்காரி கோவில், காந்தாயி கோவில் என மேலும் பல கோவில்கள் கஜுராகா கோவிலில் உள்ளன. பிரம்மன் கோவிலில் படைப்புக் கடவுள் சதுர்புஜத்துடன் தாமரை மலரில் காட்சி தருகிறார். வாமன மூர்த்தி ஐந்து அடி உயரமானவர். மதங்கேஸ்வரர் கோவிலில் பெரிய லிங்கம் உள்ளது. இதன் உயரம் பதிமூன்று அடி. இந்த லிங்கேஸ்வரருக்குத்தான் கஜுராகோவில் வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
ஜுவாரி ஆலயம் சிறிய அழகிய ஆலயம். சங்கு சக்கரதாரியாக பரந்தாமன் காட்சி தருகிறார். புறச்சுவரில் சிம்ம முகம் கொண்ட பெண்ணுருவம் உள்ளது. கிழக்கு சுவரில் ஈஸ்வரன் காட்சி தருகிறார். தெற்கு சுவரில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். பல மணிகள் சங்கிலிகள் கொண்ட கற்றூண்களை உடையது காந்தாயி கோவில் ஆகும். காந்தாயி கோயிலில் மூலவர் யார் தெரியுமா? சாட்சாத் கௌதம புத்தர் தான். புத்த பிட்சுக்களுடன் இங்கே நவகோள்களையும் காண்கிறோம். கஜுராஹோ கோவில் பண்டைய சிறப்பை நினைத்தால் இன்றும் வியப்பாக இருக்கிறது. உளிகளின் ஓசைக்கு நடுவே ஒய்யார கலை எழுந்த அக்காலம் கலையின் பொற்காலம் என்பதில் சந்தேகம் இருக்க முடியாது. கல்லில் வடித்த அந்த கவிதைகளை காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும். முனைவர் பேராசிரியர் மங்கள முருகேசன். நன்றி, வணக்கம்.